எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் பற்றி தான். இந்த கோவில் விருத்தாச்சலம் பெரிய கோவில்னு சொல்லப்படுது. வாங்க இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விருத்தாச்சலம் காசிக்கு நிகரான புண்ணிய சேஸ்திரமாகும். இங்கே சுவாமிக்கு விருத்தகிரீஸ்வரர் என்பது திருநாமம். அழகு தமிழில் அதை பழைமலை நாதர் என்றும் முதுகுன்றீஸ்வர் என்றும் போற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம்தான் இத்தலம். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் குரு நமசிவாயர் ஒரு நாள் விருத்தாச்சலத்தில் தங்கினார். ஊரில் இரவில் தங்கியிருந்தார். கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் தரிசித்தார். வெளியே வந்தபோது மண்டபத்தில் படுத்தார். வழக்கமாக அவருக்கு பசித்தால் அம்பிகையையே அழைப்பார். அன்னை அன்னபூரணி அல்லவா, ஓடி வந்து அமுதளிப்பாள். அன்றைக்கு குரு நமச்சிவாயருக்கு பசித்தது. அன்னையை நினைத்து துதிக்கத் தொடங்கினார். நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி என்றும் சிவனார் இடைக்கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழு நிலக்கிழத்தி, மலைக்கிழத்தி சோறு கொண்டு வா என்று அழைத்தார். அப்படி பாடி முடித்தார். எப்போதும் உடனே வரும் அம்பிகை அன்று நிதானமாக நடை தளர்ந்து நரை தோன்றி கண்களை இடுக்கி லேசாக சாய்ந்து வந்து கொண்டிருந்தாள். குரு நமச்சிவாயருக்கோ ஒரு புறம் வியப்பு, மறுபுறம் யோசனை. அன்னை ஏன் இப்படி கிழவி போல் வந்திருக்கிறாள் என்று குழுமினார். சொல்லும் விதமாக அன்னையே பதில் சொன்னாள். ஏனப்பா கிழத்தி கிழத்தி என்று வாய் ஓயாமல் பாடினாயே, கிழத்தியால் எப்படி சாப்பாட்டையும் தூக்கி கொண்டு ஓடி வர முடியும் என்று கிண்டலாக கேட்டாள். கிழத்தி என்ற சொல்லுக்கு உரிமை உடையவள் என்று ஒரு பொருளுண்டு. ஆனால் அம்பிகையோ இப்படி எடுத்துக்கொண்டாள். கிழத்தி என்பதை கிள, அதாவது முதிய என்ற அர்த்தத்தை கொண்டு விட்டாளே என்று வருந்தினார். உடனே நற்றமிழில் மற்றும் ஒரு பாடலை பாடினார். முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாலே பத்தர் பதியும் பதத்தாலே அத்தன் இடத்தாலே முற்றா இளமுலை மேல் ஆற வடத்தாலே சோறு கொண்டு வா என பாடினார். என்ன ஆச்சரியம்! பாட்டி தன் நரை நீங்கு குமரானாள். அந்த இளம் தோற்றத்தோடு பாலாம்பிகை என்னும் திருநாமத்தோடு அங்கு கோவில் கொள்வதாகச் சொன்னாள். பிறகு அத்திருத்தலத்தோடு குரு நமச்சிவாயருக்கு உணவிட்டாள் என்பது தலபுராணம். ஆலயத்தில் ஒரு பழைய வழக்கம் உண்டு. அதன்படி கோவிலுக்கு வடக்கே வடக்கு கோபுரத்துக்கு எதிரில் இருக்கும் புண்ணிய மடுவில் இறங்கி வழிபட்டு விட்டுத்தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஒரு காலத்தில் பெரிய ஆறாக ஓடிக்கொண்டிருந்த மணிமுத்தா நதி இப்போது சிறிய மடுவாக மட்டுமே காணப்படுகிறது. காசியில் உள்ள கங்கை நீரால் நீராடினால் என்ன பேரு உண்டோ அவ்வளவு பேரு இந்த புண்ணிய மடுவில் நீராடுவதாலும் கிடைக்கும் என்கிறார்கள். இங்கு சுவாமி அம்பாள் எழுந்தருள்வதிலும் ஒரு சிறப்பு உண்டு. பெரிய நாயகர் பெரிய நாயகி இருவரும் உற்சவர்கள். பெரிய நாயகியோடு விருத்தாம்பிகை பாலாம்பிகை ஆகிய தேவியரும் உடனமர புறப்பாடு நடைபெறும். மூன்று சக்திகளுடன் சுவாமி காட்சி கொடுப்பார்.
இச்சா சக்தியும் கிரியா சக்தியும் ஞான சக்தியும் எல்லாமும் அந்த அம்மையப்பனே என்று விளக்குவதாகவே இந்த காட்சி அமையும் என்கிறார்கள். இங்கே 5 சிறப்புகள் உண்டு. 5 பிரகாரங்கள். ஆலய பிரகாரம் 3, தேரோடும் வீதி மற்றும் பஞ்சவர்ண பிரகாரம், மானசீக ஆன்ம பிரகாரம். அதே போல 5 கோபுரங்கள், 4 கோபுரங்கள் மற்றும் கண்டராதித்த கோபுரம் என 5 கோபுரங்கள் இங்கே உண்டு. 5 கொடிமரங்கள். பிரகாரத்தில் நந்தி மண்டப கொடிமரம், வன்னியடி பிரகாரத்தில் பிரதான கொடிமரம், தெற்கு மேற்கு மற்றும் வடக்கு சுற்றுகளில் உள்ள 3 கொடிமரங்கள் என மொத்தம் 5 கொடிமரங்கள் உண்டு. இங்கே 5 தீர்த்தங்கள் உண்டு. அக்னி, சக்கர, குபேர, மணிமுத்தா நதி மற்றும் நித்யானந்த கூபம். இறைவனோடு இணையும் ஆனந்த ஆன்மம் என்ற அனுபவமும் இங்கு கிடைக்கும். அதே போல 5 விநாயகர்கள்: ஆழத்து பிள்ளையார், வல்லப விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், தசபுஜ விநாயகர், முப்பிள்ளையார் என 5 விநாயகர்கள் உண்டு. இங்கே 5 தேர்கள் உண்டு. விநாயகர், பழைமலைநாதர், பெரிய நாயகி, சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர்கள் இங்கே உண்டு. 5 தேவர்கள் வழிபட்ட தலம். திருமால், பிரம்மா, இந்திரன், குபேரன் மற்றும் குபேரனின் தங்கை என 5 தேவர்கள் வழிபட்ட இத்தலமாகும். 5 ரிஷிகள் வழிபட்ட தலம். சுக்கிரன், யாக்ஞவல்கியர், அகத்தியர், அத்திரி மற்றும் காசியபர் என 5 ரிஷிகள் வழிபட்ட தலம் இத்தலம். 5 மண்டபங்கள் உண்டு. தீபாராதனை மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், விபசித்து மண்டபம், ஊஞ்சல் மண்டபம் மற்றும் இசை மண்டபம் என 5 மண்டபங்கள் இங்கே உண்டு. 5 மகான்கள் வழிபட்ட தலம். விபச்சித்து, ரோமசர், நாதசர்மா, அனாவர்த்தனி மற்றும் குமராசர்மா என 5 மகான்கள் வழிபட்ட தலமும் இத்தலமாகும். இங்கே 5 பஞ்சலிங்கங்களும் உண்டு. ஆங்கில அதிகாரி ஒருவரும் இக்கோவிலுக்கு திருப்பணி செய்துள்ளார். சோழ மன்னர்களிலிருந்து பல்வேறு மன்னர்கள் திருப்பணி செய்தது போலவே இங்கே ஒரு ஆங்கிலேய அதிகாரி ஒருவரும் திருப்பணிகள் செய்துள்ளார். இங்கு உள்ள கைலாச பிரகாசத்துக்கு தளம் போட்டவர் ஒரு ஆங்கிலேயர். தென்னார்காடு மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் ஹைட் ஆவார். விருத்தாச்சலம் இறைவரால் ஈர்க்கப்பட்ட ஹைட் பிரகாரத்துக்கு தளம் அமைத்து கொடுத்தார். இன்னும் சில திருப்பணிகளும் கூட ஹைட் செய்துள்ளார். யாத்ரீகர்களுக்கு தங்குவதற்காக ஹைட் சத்திரம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.